வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் ரிஷபம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து, இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். உங்கள் ரிஷபம் ராசியில் மூன்று முக்கிய நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்துவமான ஆற்றலையும் தெய்வீக அருளையும் வெளிப்படுத்துகின்றது. கிருத்திகை நட்சத்திரத்தின் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களே இந்த டிசம்பர் மாதத்தில் செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் அவர்களின் சிறப்பான ஆசிகளை வழங்குகின்றனர். தொழில் துறையில் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க வேண்டிய பொற்காலம் இது. எனினும் ஆன்மீக விழிப்புணர்வும் இணைந்து வலுப்பெறும். குடும்ப உறவுகளில் நேர்மையான அணுகுமுறையும் நிதானமான செயல்பாடும் வெற்றிக்கு வழிவகுக்கும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களிலும் பிறந்த அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் தன் முழு அருளையும் பொழிகிறார். இதன் விளைவாக நிதி ஆதாயங்கள் பெருகும், உறவுகளில் இனிமை மலரும். மேலும் இந்த மாதம் உங்கள் படைப்பாற்றலும் கலைத்திறனும் புதிய உச்சத்தை எட்டும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் எதிர்பார்த்த நற்செய்திகள் வந்து சேரும். அதே சமயம் குரு பகவான் பின்னோக்கிய பயணத்தில் இருப்பதால் முக்கிய முடிவுகளில் சிந்தித்து செயல்படுங்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் முதல் மற்றும் இரண்டாம் பாதங்களில் அவதரித்தவர்களுக்கு புதன் பகவான் அறிவு கூர்மையையும் தகவல் பரிமாற்ற திறனையும் மேம்படுத்துகிறார். அவர் பல வீடுகளில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பயணங்களும் புதிய மனித தொடர்புகளும் உருவாகும். கல்வி மற்றும் ஆராய்ச்சி முயற்சிகளில் ஈடுபடுவோருக்கு இது பொன்னான காலகட்டம். உடல் நலத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துவது நலம் பயக்கும். இவ்வாறு ஒவ்வொரு நட்சத்திரமும் தனது தனித்துவமான அருளால் உங்கள் வாழ்வில் புதிய வாய்ப்புகளின் கதவுகளை திறக்கின்றன. டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் முழுவதும் ரிஷபம் ராசிக்கு குரு பகவான் வக்ர நிலையில் அருள் பாலிப்பது குறிப்பிடத்தக்கது.
மாத தொடக்கத்தில் முதல் ஐந்து நாட்கள் மூன்றாம் வீட்டில் தங்கி ஆறாம் தேதி முதல் இரண்டாம் வீட்டிற்கு அவர் நகர்கிறார். இரண்டாம் வீட்டில் குரு பகவான் பின்னோக்கிய பயணத்தில் சஞ்சரிப்பதால் நிதி விஷயங்களில் மறுபரிசீலனையும் கவனமான திட்டமிடலும் அவசியமாகிறது. சூரிய பகவான் பதினைந்தாம் தேதி வரை ஏழாம் வீட்டில் ஒளி வீசி பதினாறாம் தேதி முதல் எட்டாம் வீட்டிற்கு அவர் பயணிக்கிறார். ஏழாம் வீட்டில் சூரிய பகவான் கூட்டாண்மைகளில் தெளிவையும் தீர்மானகரமான முடிவுகளையும் அருளுகிறார். எனினும் எட்டாம் வீட்டில் அவர் நுழையும் போது மறைவான விஷயங்களிலும் ஆழ்ந்த ஆராய்ச்சியிலும் உங்களை ஈடுபடுத்துவார். புதன் பகவான் ஆறாம் தேதி வரை ஆறாம் வீட்டிலும், ஏழாம் தேதி முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரை ஏழாம் வீட்டிலும், முப்பதாம் தேதி முதல் எட்டாம் வீட்டிலும் சஞ்சரிக்கிறார். சுக்கிர பகவான் இருபதாம் தேதி வரை ஏழாம் வீட்டிலும், இருபத்தொன்றாம் தேதி முதல் எட்டாம் வீட்டிலும் அருள்பாலிக்கிறார். செவ்வாய் பகவான் ஏழாம் தேதி வரை ஏழாம் வீட்டிலும், எட்டாம் தேதி முதல் எட்டாம் வீட்டிலும் வீற்றிருக்கிறார். இந்த மூன்று கிரகங்களும் மாதத்தின் பல்வேறு கட்டங்களில் எட்டாம் வீட்டை நோக்கி நகர்வதால் சவால்களை எதிர்கொண்டு தீர்வு காணும் ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில் மாதம் முழுவதும் உறுதியாக நிலைத்து நிலையான லாபங்களையும் சமூக அங்கீகாரத்தையும் அவர் வழங்குகிறார். ராகு பகவான் பத்தாம் வீட்டில் வக்ர சஞ்சாரத்திலும், கேது பகவான் நான்காம் வீட்டில் பின்னோக்கிய நிலையிலும் மாதம் முழுவதும் தங்குகின்றனர். இவர்களின் இந்த நிலைமை தொழில்துறையில் எதிர்பாராத மாற்றங்களையும் குடும்ப விஷயங்களில் புதிய பார்வைகளையும் உருவாக்குகின்றன. இவ்வாறு ஒவ்வொரு கிரக பகவானும் தங்களின் தெய்வீக சஞ்சாரத்தால் உங்கள் வாழ்வில் புதிய பாதைகளை திறக்கின்றனர். தொழில்துறையில் இந்த டிசம்பர் மாதம் பன்முக வாய்ப்புகளை அருளுகிறது. பத்தாம் வீட்டில் ராகு பகவான் தனது வக்ர சஞ்சாரத்தால் எதிர்பாராத திருப்பங்களையும் புதிய சாத்தியங்களையும் உருவாக்குகிறார். பழைய பாதைகளில் இருந்து விலகி நவீன அணுகுமுறைகளை அவர் ஏற்றுக்கொள்ள வைக்கிறார். எனினும் இந்த மாற்றங்கள் உங்கள் வளர்ச்சிக்கே என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். மாதத்தின் ஆறாம் தேதி முதல் குரு பகவான் இரண்டாம் வீட்டில் பின்னோக்கிய பயணத்தை மேற்கொள்கிறார். அவர் இவ்வாறு சஞ்சரிக்கும் காலத்தில் நிதி முடிவுகளில் எச்சரிக்கையும் ஆழ்ந்த சிந்தனையும் அவசியமாகிறது. முதலீடுகளை கவனமாக திட்டமிடுங்கள். கடன் வாங்குவதை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் எட்டாம் தேதி முதல் செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் நுழைந்து ஏற்கனவே உள்ள கடன்களை திருப்பி செலுத்த அவர் வலிமை அளிக்கிறார். பதினொன்றாம் வீட்டில் சனி பகவான் மாதம் முழுவதும் உறுதியாக அமர்ந்து தனது நிதானமான ஆசியை வழங்குகிறார். அவர் மெதுவாக ஆனால் நிச்சயமாக நிலையான வருமானத்தை உங்களுக்கு உறுதி செய்கிறார். நீண்டகால திட்டங்களில் உங்கள் முயற்சிகளுக்கு அவர் வெற்றி தருவார்.
மேலும் மாதத்தின் இருபத்தொன்றாம் தேதி முதல் சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டிற்கு நகர்ந்து மறைமுக வருமான வழிகளை அவர் திறக்கிறார். பங்கு சந்தை மற்றும் ஊக முதலீடுகளில் இந்த மாதம் கூடுதல் கவனம் தேவை. தொழில் ரீதியான கூட்டாண்மைகளிலும் ஒப்பந்தங்களிலும் விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். ஆவணங்களை முழுமையாக ஆராய்ந்த பின்னரே கையொப்பமிடுங்கள். குறிப்பாக மாதத்தின் முதல் பதினைந்து நாட்கள் புதிய வணிக ஒப்பந்தங்களுக்கு மிகவும் சாதகமான காலமாக அமைகிறது. இவ்வாறு கிரக பகவான்கள் தங்களின் அருளால் உங்கள் தொழில் மற்றும் நிதி நிலையில் புதிய பரிமாணங்களை உருவாக்குகின்றனர். உடல் நலத்தில் இந்த டிசம்பர் மாதம் கவனமான பராமரிப்பு அவசியமாகிறது. மாத தொடக்கத்தில் செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் ஆகியோர் ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார்கள். அவர்கள் இவ்வாறு அருள் பாலிக்கும் காலத்தில் உங்கள் துணைவரின் உடல் நலத்திலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மாதத்தின் பல்வேறு கட்டங்களில் இந்த கிரக பகவான்கள் எட்டாம் வீட்டிற்கு நகர்கிறார்கள். அவர்கள் இந்த மாற்றத்தை மேற்கொள்ளும் போது நாள்பட்ட உடல்நல விஷயங்களை கவனிக்க உகந்த நேரம் உருவாகிறது. குறிப்பாக எட்டாம் தேதி முதல் செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் நுழைந்து அறுவை சிகிச்சை அல்லது மருத்துவ சிகிச்சைகளுக்கு அவர் சாதகமான சூழலை உருவாக்குகிறார். எனினும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பது புத்திசாலித்தனம். பத்தாம் வீட்டில் ராகு பகவான் வக்ர நிலையில் தங்கியிருப்பதால் தொழில் சார்ந்த அழுத்தங்கள் உங்கள் மனநிலையை பாதிக்கலாம். இந்த சூழலில் தியானம், யோகா, மூச்சு பயிற்சி போன்ற ஆன்மீக முறைகள் மன அமைதியை மீட்டெடுக்க உதவும். தூக்கமின்மை அல்லது மன அழுத்தம் தொடர்ந்தால் தகுந்த மருத்துவ ஆலோசனையை பெறுவது அவசியம். மாதத்தின் ஆறாம் தேதி முதல் குரு பகவான் இரண்டாம் வீட்டில் பின்னோக்கிய பயணத்தை மேற்கொள்கிறார். அவர் இவ்வாறு சஞ்சரிக்கும் நாட்களில் உணவு முறையில் ஒழுங்கும் கட்டுப்பாடும் முக்கியமாகிறது. அளவுக்கு மீறிய உணவையோ ஊட்டச்சத்து குறைபாட்டையோ தவிர்க்க வேண்டும். நீரிழிவு, கொழுப்பு போன்ற வளர்சிதை மாற்ற பிரச்சினைகள் இருப்பின் தொடர் கண்காணிப்பு அவசியம். தினசரி உடற்பயிற்சியை மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் மிகுந்த நன்மை பயக்கும். இவ்வாறு கிரக பகவான்கள் உங்கள் உடல் நலத்தை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் தங்கள் அருளை வழங்குகின்றனர். உறவுகளிலும் குடும்ப இணக்கத்திலும் இந்த டிசம்பர் மாதம் முக்கிய மாற்றங்களை கொண்டு வருகிறது. பதினைந்தாம் தேதி வரை சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் அருள் பாலித்து திருமண வாழ்க்கையில் தெளிவையும் பரஸ்பர புரிதலையும் அவர் உருவாக்குகிறார். இந்த காலகட்டத்தில் துணைவரின் கருத்துக்களை மதித்து செயல்படுவது உங்கள் உறவை மேலும் வலுப்படுத்தும்.
மாத தொடக்கத்தில் முதல் ஐந்து நாட்கள் குரு பகவான் மூன்றாம் வீட்டில் தங்கி சகோதரர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் இனிமையான தொடர்புகளை அவர் ஏற்படுத்துகிறார். எனினும் ஆறாம் தேதி முதல் அவர் இரண்டாம் வீட்டிற்கு நகரும்போது குடும்ப நிதி விஷயங்களில் கலந்தாலோசனைகள் அவசியமாகும். குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகளை வரவேற்பது இந்த நேரத்தில் புத்திசாலித்தனமான செயலாகும். மாதம் முழுவதும் கேது பகவான் நான்காம் வீட்டில் வக்ர நிலையில் தங்குகிறார். அவர் இவ்வாறு சஞ்சரிப்பதால் தாயாரின் நலன் அல்லது வீட்டு சூழல் தொடர்பான விஷயங்களில் சில அமைதியின்மை உருவாகலாம். பழைய குடும்ப விவகாரங்கள் மீண்டும் கவனம் பெறலாம். இந்த சூழலில் பொறுமையும் அன்பான புரிதலும் மிகவும் முக்கியம். முன்னோர் வழிபாடு மன அமைதியையும் குடும்ப ஒற்றுமையையும் மீட்டெடுக்க உதவும். இருபதாம் தேதி வரை சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டில் அருள் பொழிந்து திருமண தடைகளை நீக்குகிறார். திருமண முயற்சிகளில் உள்ளவர்களுக்கு அவர் வெற்றியை அருளுகிறார். காதல் உறவுகளில் வெளிப்படையான உரையாடல் இந்த காலத்தில் அவசியம். இருபத்தொன்றாம் தேதி முதல் சுக்கிர பகவான் எட்டாம் வீட்டிற்கு நகர்ந்து உறவுகளில் ஆழமான புரிதலையும் உணர்வுபூர்வமான நெருக்கத்தையும் அவர் வழங்குகிறார். அதே சமயம் மறைவான விஷயங்கள் வெளிவரும் சாத்தியமும் உள்ளதால் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. சமூக ரீதியாகவும் தொழில்முறை வளர்ச்சியிலும் இந்த டிசம்பர் மாதம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அருளுகிறது. லாபஸ்தானத்தில் சனி பகவான் மாதம் முழுவதும் உறுதியாக அமர்ந்து சமூக வலைப்பின்னல்களை வலுப்படுத்த அவர் அருள் செய்கிறார். நீண்டகால நட்புகளை மேலும் ஆழப்படுத்தவும் பழைய நண்பர்களுடன் மீண்டும் இணையவும் அவர் வழிவகுக்கிறார். அதே சமயம் தொழில்துறையில் ராகு பகவான் தனது வக்ர சஞ்சாரத்தால் புரட்சிகர மாற்றங்களை உருவாக்குகிறார். பாரம்பரிய பாதைகளில் இருந்து விலகி நவீன தொழில்நுட்பங்களையும் டிஜிட்டல் வளங்களையும் ஏற்றுக்கொள்ள அவர் உங்களை தூண்டுகிறார். சமூக வலைத்தளங்கள் வழியாக உங்கள் திறமைகளை வெளிக்கொணர்வது இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்களை தரும். மாத தொடக்கத்தில் முதல் ஐந்து நாட்கள் குரு பகவான் தொடர்பாடல் மற்றும் திறன் மேம்பாட்டு துறையில் அருள் பாலித்து உங்கள் தகவல் பரிமாற்ற ஆற்றலை மெருகூட்டுகிறார். புதிய கல்வி வாய்ப்புகளை ஆராயவும் குறுகிய கால பயிற்சி திட்டங்களில் பங்கேற்கவும் அவர் ஊக்கமளிக்கிறார். எழுத்து, பேச்சு, ஊடகம் போன்ற துறைகளில் எதிர்பாராத வாய்ப்புகள் தோன்றும். எனினும் சனி பகவானின் நிதானமான அருளால் சமூக அந்தஸ்து படிப்படியாகவே உயரும். உடனடி பலன்கள் தென்படாவிட்டாலும் உங்கள் உழைப்பு நிச்சயம் கனி தரும் என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். தேவையில் உள்ளவர்களுக்கு உதவும் தொண்டு நிறுவனங்களிலோ சமூக சேவையிலோ ஈடுபடுவது உங்கள் நற்பெயரை மேலும் பிரகாசிக்க செய்யும். மேலும் பொது நிகழ்ச்சிகளிலும் முக்கிய கூட்டங்களிலும் பங்கேற்பது புதிய கதவுகளை திறக்கும்.
செல்வாக்கு மிக்க நபர்களுடன் அர்த்தமுள்ள தொடர்புகள் ஏற்படும். தொழில்முறை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தீவிரமாக தேடுங்கள். இணைய வழி படிப்புகளோ சான்றிதழ் திட்டங்களோ உங்கள் திறமைகளை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும். ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த டிசம்பர் மாதம் அரிய வாய்ப்புகளை வழங்குகிறது. மாற்றங்களின் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் என பல கிரக பகவான்கள் வெவ்வேறு காலகட்டங்களில் சஞ்சரிக்கிறார்கள். அவர்கள் இவ்வாறு அருள் பாலிப்பதால் ஆழ்ந்த தியானத்திற்கும் ஆன்மீக ஆராய்ச்சிக்கும் சிறப்பான சூழல் உருவாகிறது. மறைவான உண்மைகளை புரிந்து கொள்ளும் உள்ளுணர்வு வலுப்பெறும். மாதம் முழுவதும் கேது பகவான் மனநிலை மற்றும் குடும்ப சுகஸ்தானத்தில் வக்ர நிலையில் தங்கி முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்த காலத்தை உருவாக்குகிறார். குல தெய்வ ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது உள்ளத்தில் அமைதியை நிலைநாட்டும். வீட்டில் நித்திய பூஜை மேற்கொள்வது குடும்ப உறுப்பினர்களிடையே நல்லிணக்கத்தை மலரச் செய்யும். விநாயகர், முருகன், லட்சுமி வழிபாடு இந்த காலத்தில் விசேஷ பலன்களை அருளும். குரு பகவான் தனது வக்ர சஞ்சாரத்தில் இருப்பதால் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலை நாடுவது மிகுந்த நன்மை பயக்கும். மந்திர ஜபம், வேத பாராயணம், புராண சொற்பொழிவுகளில் பங்கேற்பது ஞானத்தை வளர்க்கும். குரு மந்திரம், மகா மிருத்யுஞ்சய மந்திரம் போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை ஜபிப்பது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ராகு பகவான் மற்றும் கேது பகவான் தங்களின் வக்ர சஞ்சாரத்தில் தொடர்ந்து அருள்பாலிப்பதால் கர்ம பரிகாரங்களை மேற்கொள்ள அவர்கள் உங்களை வழிநடத்துகின்றனர். நாக தோஷம் இருப்பின் சர்ப்பஸ்தல தரிசனம் செய்வது விசேஷ பலன் தரும். தானம், தர்மம், பசு பராமரிப்பு போன்ற புண்ணிய செயல்கள் கர்ம சுமையை லகுவாக்கும். சனிக்கிழமைகளில் தேவையில் உள்ளவர்களுக்கு அன்னதானம் செய்வது சனி பகவானின் கருணையை பெற உதவும். எனவே இந்த மாதத்தின் ஆன்மீக சக்திகளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் ஆத்ம வளர்ச்சியில் புதிய உயரங்களை எட்டுங்கள். டிசம்பர் நான்காம் தேதி அன்று கார்த்திகை மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்று மார்கழி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம்.
ரிஷபம் ராசிக்கு டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் மாற்றங்களையும் வளர்ச்சியையும் ஒருங்கே கொண்டு வரும் காலகட்டமாக அமைகிறது. குரு பகவான் தனது வக்ர சஞ்சாரத்திலும் ராகு பகவான் மற்றும் கேது பகவான் தங்களின் பின்னோக்கிய பயணத்திலும் தொடர்வதால் பொறுமையும் விவேகமும் அவசியமாகிறது. எனினும் சனி பகவான் லாபஸ்தானத்தில் உறுதியாக நின்று உங்கள் உழைப்பின் பலனை நிச்சயம் அருளுவார் என்று உறுதியளிக்கிறார். தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுங்கள். குடும்ப உறவுகளில் அன்பான பொறுமையும் ஆழ்ந்த புரிதலும் வெளிப்படுத்துங்கள். உடல் நலத்தில் தொடர்ச்சியான கவனம் செலுத்துங்கள். ஆன்மீக பயிற்சிகளை அன்றாட வாழ்வியல் அங்கமாக்குங்கள். ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்துவமான அனுபவங்களை அருளும். உங்கள் நட்சத்திரத்தின் சிறப்பு பலன்களை மனதில் கொண்டு செயல்படுங்கள். மாத நடுப்பகுதியில் சூரிய பகவான் மாற்றங்களின் ஸ்தானத்திற்கு நகர்வதும், மாத இறுதியில் பல கிரக பகவான்கள் அங்கு ஒன்று கூடுவதும் உங்கள் வாழ்வில் முக்கிய திருப்புமுனையை குறிக்கிறது. இந்த தெய்வீக மாற்றங்களை நம்பிக்கையுடன் வரவேற்று வளர்ச்சியின் பாதையில் முன்னேறுங்கள். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.